கூட பொறுமையா எல்லாரும் காமிச்சு கொடுத்தாங்க. கோவில் அதிகாரியும் கூட இருந்தாரு. அவரும் ரொம்பவே ஸ்ரத்தையா கோவிலை காமிச்சு கொடுத்து இதெல்லாம் நடந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி விளக்கமா சொன்னாங்க. பிரதமர் மோடி அவர்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியால ஐநூத்தி ஐம்பது வருஷம் கிட்டத்தட்ட சட்ட ரீதியான போராட்டத்துக்கு பிறகு ஒரு நல்லதொரு விதமா சுமூகமா எந்த விதமான கேள்விக்குறி இல்லாம, சர்ச்சை இல்லாம, கலவரம் இல்லாம, அமைதியா கோர்ட் மூலமா ஆர்டர் வந்து அதற்கு பிறகு கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த பவுண்டேஷன் ஸ்டோன் லே பண்ண பிறகு கூட எந்த விதமான நாட்டில் எந்த ஒரு மூலையிலும் கலவரமோ சர்ச்சையோ இல்லாம அமைதியா அந்த பவுண்டேஷன் ஸ்டோன் லேயிங் செரமனி நடந்துச்சு. இப்போ நாட்டுல இருக்கக்கூடிய பல தரப்பட்ட ஊர்கள்ல இருந்து மக்கள் எல்லாரும் அவங்க அவங்க சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன் கொடுக்கறதன் மூலமாக வரிப்பணம் இல்லை இல்லாமல் சட்ட ரீதியா ஒரு தனி ட்ரஸ்ட் மூலமா எப்படி சோமநாத் மந்திர் கூட நம்ம சுதந்திரம் அடைந்த உடனே பொதுமக்களுடைய கான்ட்ரிபியூஷன் மூலமாக அந்த கோவில் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டதோ, அதே மாதிரி இப்போ பொதுமக்களால் கொடுக்கப்பட்ட டொனேஷன்ஸ் மூலமா இதுல ஒரு விதமான அரசு கூட பங்கேற்காம, உத்தரப்பிரதேச அரசோ மத்திய அரசோ பங்கேற்காம அவங்க ஒரு ட்ரஸ்ட் மூலமா கட்டப்பட்டு கட்டப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கோவில்ல மூலஸ்தானத்துல, அதாவது கர்ப்பகுடின்னு வாங்க தெலுங்குல, தமிழ்ல மூலஸ்தானங்கிறோம். அந்த மூலஸ்தானத்துல ராமரை நாளைக்கு ஆகம சாஸ்திர பிரகாரம் எப்படி அங்க ஸ்தாபகம் பண்ணணுமோ அந்த ரீதியில பண்ணிட்டு அதற்கு பூஜை பண்ண பண்ற அதே நேரத்துல பிரதமரும் அந்த மாநிலத்து கவர்னரும் அங்க இருந்து இந்த ஒரு பெரிய நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்குறாங்க. நாடு முழுவதிலும் எந்த ஒரு தலைமையும் இல்லாமல் மக்களே அதுல தொடர்பு எடுத்துக்கிட்டு பங்கேற்றுக்கிட்டு அவங்க நடந்து போறாங்க, இல்ல ஏதோ அங்க அனுப்பி கொடுக்குறாங்க, இங்க பண்ணின பிரசாதத்தை அங்க அனுப்பி கொடுத்து, இந்த மாதிரி மக்கள் எல்லா ஊர்ல இருந்து இதுல தன்னை சேர்த்துக்க விரும்புறாங்க.
அந்த சந்தர்ப்பத்துல பிரதமர் ஐயா பதினோரு நாளா ஒரு நியம நிஷ்டையோட, அதாவது சில கோவில்ல இந்த மாதிரி ஒரு பூஜை முதல் அடியா நடக்கக்கூடிய பூஜையில பங்கேற்கிறதுக்கான சில நம்ம இந்த சபரிமலைக்கு போகும்போது நாற்பது நாள் எப்படி தரையில தான் படுத்துக்கணும், சிலதை தான் சாப்பிடணும், தானே சமைச்சதை தான் சாப்பிடணும்ன்ற கட்டுப்பாடுகள் இருக்கும். அப்பேற்பட்ட கட்டுப்பாடுகளை பதினோரு நாட்களாக அவர் நியமிச்சு கொண்டு ராமர் எங்கெங்கெல்லாம் அவருடைய வாழ்க்கை காலத்துல போயிருந்தாரோ அங்கெல்லாம் போய் அந்த அந்த கோவில்கள் எல்லாம் அவருடைய அனுகிரகம் இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு நாளைக்கு ஒரு பெரிய நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அதற்கு முன்னாக எங்க எல்லாருக்கும் கூட ஒரு ரிக்வெஸ்ட் வச்சாரு. இந்த சந்தர்ப்பத்துல கோவில் எல்லாத்தையும் போய் விசிட் பண்ணி சுத்திக்கிறது சுத்திக்கிறதுல நீங்க பங்கு எடுக்கணும், கோவிலை சுத்தமா வைக்கணும், நம்ம எல்லாரும் கூட எந்த விதமான கூச்சமும் இல்லாம கோவிலை சுத்தப்படுத்துற அந்த காரியக்கிரமத்துல பங்கேற்கணும். அந்த சந்தர்ப்பத்துல நான் இங்க வந்து மதுராந்தகம் ஏரி காத்த ராமர் கோவில், இந்த கோவில்ல செவன்டீன் பிப்டி சிக்ஸ் அந்த டைம்ல ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி மதுராந்தக ஏரி கரை பிளந்து வெளியில தண்ணி வந்து கிராமம் எல்லாம் அழிஞ்சிடுமோன்ற அந்த கவலையில இருந்த போது ராமரே அவருக்கு ஒரு மின்னல் ரூபமா வந்து அந்த இடத்துல கண்ணில் காட்சி அளித்து அந்த ஏரியை காப்பாத்தினார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை பிரகாரம் இங்க அந்த உள்ள இருக்கக்கூடிய ஒரு சன்னிதானம் அவர் கட்டி கொடுத்திருக்காரு. இந்த ஏரி அன்னைக்கு ராத்திரி கரை பிரண்டு ஓடித்தே தவிர பிரீச் ஆகல, உடஞ்சி மட உடஞ்சி வெளியில தண்ணி வராம இருக்கு. இந்த மாதிரி ராமரை பத்தி பலவிதமா அசோசியேஷன் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு கிளீனிங் ப்ரோக்ராம் கோசம் நான் வந்திருந்தேன். ஏதோ கொஞ்சம் கிளீனிங் பண்ண முடிஞ்சது எனக்கு இருக்கிற ஷார்ட் டைம்ல. ஆனா இவங்க கும்பாபிஷேகம் நடக்கும் போதும் பொதுமக்கள் ஆதரவு கொடுப்பாங்க, நல்லா ஆதரவு கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை.
மேடம், இந்த அளவுக்கு வந்து ஒரு வெற்றிகரமா கும்பாபிஷேகம் நடக்குது ஐநூறு வருஷத்துக்கு பிறகு, இந்த போராட்டத்துக்கு பிறகு இப்போ தமிழக அரசுல அறநிலைத்துறை சார்பில் இந்த நேரடி ஒளிபரப்பு செய்யக்கூடாது, பல்வேறு நிபந்தனைகள் விதிச்சிருக்காங்க, தடை விதிச்சிருக்காங்க. அது எப்படி பார்க்கணும்?
சரி, கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு வாரமா இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி பிரதமர் ஐயா அயோத்தியில செய்யக்கூடிய இந்த காரியம் ஐநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் நான் எடுத்து சொன்னேன். நம்ம நாட்டுல மாத்திரம் இல்ல, விதேசத்துல கூட, வெளிநாட்டுல கூட எல்லாரும் ரொம்பவே கூர்மையை கவனிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இதற்கான ஏற்பாடுகள் மக்கள், வேற எந்த கட்சியோ ஒரு ஆர்கனைசேஷனோ இல்ல, மக்களே அவங்களே அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய கிராமத்து கோவில்ல போய் இந்த ராமநாம சங்கீர்த்தம் வாங்க, பஜனைவாங்க, பலவிதமா பாடல்களை பாடி அங்க இருக்கக்கூடிய கோவில்ல இருந்து அந்த காட்சியை பாக்கணும் அயோத்தியில அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு நிறைய முயற்சி தானா எடுத்தாங்க, மக்களா எடுத்தாங்க. ஆனா நான் வந்து இறங்கினது நேற்றுக்கு ராத்திரியில இருந்து நான் எனக்கு கிடைக்கக்கூடிய செய்தி, இது எங்க கட்சிக்காரங்கன்னு மாத்திரம் இல்ல, பொதுமக்கள் கூட நிறைய பேர் எங்களை செய்ய விட மாட்டேங்கிறாங்க, அனுமதி கேட்டா கூட அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா கொடுக்காம நம்ம லெட்டர் அப்படியே இருக்குது, நான் மறுக்கலையேங்கிறாங்க. ஆனா நாங்க ஒருவேளை அங்க போட்டு ஜமக்காலம் போட்டு உட்கார வைக்கிறதுக்கு, ஒரு சின்ன மேடையை போட்டு பாடுறதுக்கு, இல்ல அதுக்கு ஒரு மைக்கை வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண போனா போலீஸ நிக்க வச்சு எங்களை மிரட்டுறாங்க. இது நான் சும்மா அவர் வேணா சொல்லலாம் தாராளமா, பொய் வதந்திய சொல்லிட்டாங்க, ஒரு பொறுப்புள்ள இருக்க இருக்கக்கூடிய அமைச்சர், மத்திய அமைச்சர் சொல்லலாமா அப்படி? இல்லைங்க, நான் அவ்வளவு சீக்கிரமா இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் தலையிட மாட்டேன். ஆனா எனக்கு வந்தது நின்ன நேற்றுக்கு ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் கண்டினியூஸா போன், அம்மா எங்களை பண்ண விடல, அம்மா என்ன பண்ண விடல, எங்க கட்சிக்காரங்க இல்ல பொதுமக்கள் கூட. ஏன் நான் காஞ்சிபுரத்துல முன் அறிவிச்சுட்டு என்னுடைய ப்ரோக்ராம ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி கொடுத்துட்டு விவரமா நான்